Hi friends, welcome to mittus creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸில் எப்படி வந்து ஹேங்கிங் தைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து sugar beads two mm beads மட்டும் போதும், சாதா ஊசியே போதும். இதுக்கு வந்து எப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஊசியை வந்து அடியிலேருந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு மேல் நோக்கி எடுத்துகிட்டு உங்களுக்கு லென்த்து எவ்வளோ வேணுமோ மூணு பீட்ஸ் போடணும் போடலாம், அஞ்சு பீட்ஸ் போடணும் போடலாம், எவ்வளோ வேணுமோ போடலாம். நான் வந்து கொஞ்சம் லென்த்து தெரியணுங்கிறதுக்காக அஞ்சு பீட்ஸ் போட்டுக்கிறேன். இந்த அஞ்சு பீட்ஸையும் வந்து ஊசியை அடியிலேருந்து மேல் நோக்கி எடுத்துகிட்டு அஞ்சு சுகர் பீட்ஸையும் கோத்துக்கோங்க. கோத்துட்டு நுனியில் வந்து ஒரு டூ எம்எம் பீடு வந்து கோக்கணும். நுனியில் ஒரு டூ எம்எம் பீடு கோத்துட்டு அதுக்கு மேலேயும் ஒரு சுகர் பீட்ஸ் கோக்கணும். சுகர் பீட்ஸ் இப்போ நான் எப்படி கோக்குறேன்றதை பாருங்கள். நான் அஞ்சு சுகர் பீட்ஸ் கோத்துட்டு அதுக்கு கீழே ஒரு டூ எம்எம் பீட் கோத்துட்டு மறுபடியும் ஒரு சுகர் பீட் கோத்து அந்த சுகர் பீடை கையில் பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு அந்த டூ எம்எம் பீட்லேருந்து மேல் நோக்கி அந்த அஞ்சு பீட்ஸும் கோத்துருக்கோம் இல்லைங்களா, அதோடு விட்டிங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக கோத்த சுகர் பீட்ஸ் வந்து லாக்கு மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிக்கும். அப்போ அந்த ஹேங் வந்து உங்களுக்கு கரெக்டாக நிற்கும். எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிங்களோ அதே இடத்துலையே மேலே இருந்து கீழ் நோக்கி குத்தி ஊசியை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேங் வந்து ரெடி ஆகிடும். அதே மாதிரி அதுக்கு நியரஸ்ட்டாக பக்கத்துலேயே நம்ம என்ன செஞ்சாலும் ஈவனாக செஞ்சாவே அது உங்களுக்கு வந்து அழகாக வந்துடும். இப்படி தான் ப்ளவுஸ் ஹேங்கிங் செஞ்சுருக்கோம். Thank you.